கும்பராசி நண்பர்களுக்கு இந்த 2019ஆம் ஆண்டின் மே மாதத்திற்கான ராசி பலன்களை நாம் காண இருக்கின்றோம். கும்பராசிக்கு அதிபதி சனி பகவான் உங்களுக்கு லாபஸ்தானத்திலே சென்று அமர்ந்திருக்கின்றார். அமர்ந்து மூன்றாம் பார்வையாக உங்கள் ராசியை பார்த்துக் கொண்டிருக்கின்றார். இது வருகின்ற 7ஆம் தேதி வரை மட்டுமே. 7ஆம் தேதிக்கு மேலே அதே இடத்திலேயே வக்ரகதி அடைய இருக்கின்றார். வக்ரகதி அடைந்து உங்கள் ராசியை பார்க்கின்ற பொழுது நிச்சயமாக ஒரு பாதகமான சூழ்நிலைகள் தலை தூக்க ஆரம்பிக்க வாய்ப்பு இருக்கின்றது. சுய புத்தியை நாம் கடன் கொடுக்க வேண்டிய சூழ்நிலையும் ஏற்படும். அதே நேரத்திலே எந்த ஒரு காரியத்தில் இறங்குவது என்பதை தடுமாற வேண்டிய சூழ்நிலையும் ஏற்படும். ஒரு விஷயத்தை யோசித்துவிட்டு வேறொரு விஷயத்திற்குள்ளே நீங்கள் கவனத்தை செலுத்த வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். ஒரு மறதி என்ற வகையிலே உங்களுக்கு சில தொந்தரவுகள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. வைத்த இடத்திலே விட்டுவிட்டு வேறு இடங்களிலே பொருள்களை தேடக்கூடிய சூழ்நிலை உருவாக்கும். இப்படி பல வகையிலே உங்களுக்கு தொந்தரவுகள் கொடுக்கக்கூடிய வகையிலே சனி பகவான் அக்ரகதி அடைந்து உங்கள் ராசியை பார்க்கின்றார். பலர் வக்ரகதி அடைகின்ற பொழுது சில யோகங்கள், பல நன்மைகள், பெரிய அளவிலே வளர்ச்சி என்று ஜோதிடர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். நானும் கேட்டிருக்கின்றேன். இருந்தாலும் என்னை பொறுத்த வரையிலே வக்ரகதியிலே எந்த கிரகம் நன்மைகளை செய்யாது. வக்ரகதியிலே பாவிகளுக்கு உதாரணமாக ஒரு தேச விரோத செயலில் ஈடுபடுபவர்களுக்கு, அதாவது ஒரு பாதகமான செயலை செய்பவர்களுக்கு, ஒரு துஷ்ட செயலை செய்பவர்களுக்கெல்லாம் இந்த மாதிரி நேரங்களிலே அவர்களுக்கு ஆதிக்க சக்தி கூடும். ஒரு நல்ல நிலைமையிலேயே நியாயமான வாழ்க்கையை வாழ்ந்து வருபவர்களுக்கு, ஒரு நியாயமாக எந்த ஒரு விஷயத்திலும் நேர்மையாக வாழக்கூடிய நபர்களுக்கு நிச்சயமாக இந்த வக்ரகதி என்பது நன்மை செய்யாது. பல சோதனைகளை கொடுத்து உங்களை அதில் ஆட்படுத்தி உங்களை சோதிக்க ஆரம்பிக்கும். அதை மீறி நீங்கள் தைரியமாக அதை எதிர்கொண்டு எந்த ஒரு பாவச் செயலுக்கும் நீங்கள் இடம் கொடுக்காமல் விலை போகாமல் நீங்கள் தைரியமாக நின்று அதை எதிர்கொண்டு விட்டீர்கள் என்றால் நிச்சயமாக எதிர்காலம் உங்கள் கையில். அந்த பாவச் செயல்களுக்கு உடந்தையாக நீங்கள் செல்லக்கூடிய சூழ்நிலை ஏற்படுமாயின் இந்த வக்ரகதி நிவர்த்தி அடைந்த பின்பு நீங்கள் எதிர்மறையான பலன்களை அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகிவிடும். அதனால் கிரகங்கள் வக்ரகதி அடைவது என்பது சாதாரண விஷயம் அல்ல. அதுவும் குறிப்பாக உங்கள் ராசிநாதனே வக்ரகதி அடைகின்றார் என்றால் நீங்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பதை நீங்கள் முடிவெடுத்துக் கொள்ள வேண்டும். எந்த விஷயமாக இருந்தாலும் சரி, சரியான விதியிலே நாம் செல்கின்றோமா என்பதை கவனமாக இருக்க வேண்டும். ஏதாவது சிறிய ஒரு இவ்வளவு நாட்களாக நியாயமாக வாழ்ந்திருப்பீர்கள், நல்ல பெயரும் புகழுடன் இருந்திருப்பீர்கள்.
ஒரு சிறிய சபலமோ சிறிய ஒரு ஆசையோ உங்களை தவறான வழியில் இட்டுச் சென்று அதில் வருகின்ற அவப்பெயரை நீங்கள் எதிர்காலத்தில் முழுவதும் நீங்கள் அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலையை உருவாக்கிவிடும். அதனால் கவனமாக இருப்பது உங்களுக்கு மிக சாலச் சிறந்தது என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். சோதனைகளை வெல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் ஜாதகம் படைக்கப்படுகின்றது. ஜாதகத்தை அறிந்து நாம் சொல்கின்ற பொழுது பிரச்சனைகள் என்ன இருக்கின்றது என்பதை நான் கூறுகின்றோம். கருத்தில் கொண்டு நீங்கள் கவனமாக செயல்பட்டால் வெற்றி உறுதி, எதிர்காலம் உங்கள் கையில் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏனென்றால் வாழ்க்கை என்பது நன்மையும் தீமையும் கலந்தது. வாழ்க்கையில் எப்பொழுதும் சந்தோஷம் மட்டுமே இருந்துவிட்டால் நிச்சயமாக நாம் எல்லா விஷயங்களையும் அறிந்து கொள்ள முடியாது. கஷ்டம் வரும்போது தான் நாம் நல்ல மனிதர்களை பற்றி தெரிந்து கொள்ள முடியும். கஷ்டம் வரும்போது தான் நாம் கடினமாக உழைக்க கற்றுக்கொள்கின்றோம். இப்படி நிறைய விஷயங்களை நாம் கஷ்டப்பட்டால் தான் தெரிகின்றது. நம் உடன் பிறப்புகளோ நம் பிள்ளைகளோ கூட நாம் கஷ்டப்படுகின்ற பொழுது நல்ல நிலையிலே இருக்கின்றார்களா என்பதை நாம் அறிய முடியும். இப்படி பல வகையிலே உங்களை சோதிக்கக்கூடிய சூழ்நிலை தான் கஷ்டம், கிரகங்களுடைய வக்ரம், கிரகங்களுடைய தொந்தரவு. அந்த நேரத்தில் நீங்கள் சரியான பாதையிலே சென்று அதை பயன்படுத்தி கொண்டால் நிச்சயமாக நீங்கள் ஒரு நல்ல வழியை கண்டுபிடிக்க முடியும். எதிர்காலத்திலே நல்ல நிலைமையிலே நீங்கள் இருக்கின்ற பொழுது கஷ்ட காலங்களிலே யார் உதவி செய்தார்கள் என்பதை புரிந்து கொண்டு அவர்களோடு நீங்கள் இணக்கமாக சென்றால் மட்டுமே வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். அதற்காக தான் நம்மளுக்கு சோதனைகள் வருகின்றது. சோதனை எதிர்கொள்ள வேண்டும் என்பதுதான் விதி. அதனால் இந்த காலகட்டங்களிலே நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருப்பது உங்களுக்கு நல்லது. அதே போன்று இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய வாக்குஸ்தானம், தனஸ்தானம், குடும்பஸ்தானத்திற்கு அதிபதியாக விளங்கக்கூடிய குரு வக்ரகதியிலே வந்து லாபஸ்தானத்திலே ராசிநாதனோடு இணைகின்றார். அப்ப குடும்ப உறுப்பினர்களுக்கும் சோதனை, உங்களுக்கும் சோதனை. அப்படி என்றால் நீங்கள் அனைவருமே நீங்கள் தெய்வத்தினுடைய அனுகிரகத்தை பெற வேண்டும். தெய்வ வழிபாட்டிற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். சோதனை காலங்களிலே நாம் தெய்வ வழிபாடு தான் முக்கியம். முக்கியமாக சோதனை தருகின்ற கிரகங்களுக்கு தான் வழிபாடு செய்ய வேண்டும். ஏனென்றால் நம்ம அடிக்க வருகின்றவன் கால்களில் விழுகின்ற போது நம்மளை அடிக்க மாட்டான். அவனை எதிர்த்து போரிட்டால் தான் நம்மளோட சண்டைக்கு வருவான். இதுதான் விதி. அதே போன்று சோதனை கொடுக்கின்ற கிரகங்களுடைய சமாதானம் செய்ய வேண்டும். அந்த கிரகங்களுக்குரிய தெய்வங்களுக்கு வழிபாடு செய்ய வேண்டும். செய்தால் நிச்சயமாக சோதனைகள் வரும், ஆனால் குறைவாக வரும். கொஞ்சம் உங்களுக்கு அடக்கி வாசிப்பார்கள், நீங்கள் தப்பித்துக் கொள்வதற்கு வழிகாட்டுவார்கள். அதனால் அந்த தெய்வங்களை நீங்கள் இருக்க பற்றி கொள்ள வேண்டும். அதே போன்று கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாத சூழ்நிலையும் சில நேரங்களில் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. குடும்பத்திலும் சில தொந்தரவுகள், பிரச்சனை வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்கின்றது. ஏனென்றால் செவ்வாயின் பார்வை உங்களுக்கு ராசிநாதனுக்கும் இருக்கின்றது, வாக்குஸ்தான அதிபதிக்கும் இருக்கின்றது. கவனம் தேவை. அதே நேரத்திலே நான்கு குடையவன் தாய்க்குரிய கிரகம் மற்றும் தந்தைக்குரிய கிரகமான சுக்கிரன் உச்சபலம் அடைந்து உங்கள் தனஸ்தானத்திலே வந்து அமர்ந்திருக்கின்றார்கள். நிச்சயமாக இந்த காலகட்டங்களிலே வருகின்ற 12ஆம் தேதி வரை உங்கள் தாய் தந்தை மூலியமாக நிறைய நன்மைகளை நீங்கள் அடையலாம். ஏதேனும் உங்களுக்கு தாய் தந்தைகள் சொத்துக்கள் பெற வேண்டியவர்கள் கூட பேசி தீர்த்து நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம்.
அதே போன்று தாய் தந்தையரிடத்தில் நீங்கள் ஏதேனும் தொழில் செய்வதற்காகவோ அல்லது குடும்ப தேவைகளுக்காகவோ நீங்கள் ஏதேனும் முதலீடுகளை எதிர்பார்த்திருந்தால் தாராளமாக கேட்டால் நிச்சயம் தடையின்றி கொடுப்பார்கள். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை, அப்படிப்பட்ட ஒரு நேரம் இப்பொழுது 12ஆம் தேதி வரை இருக்கின்றது. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்களோ உங்கள் குடும்ப உறுப்பினர்களோ ஒரு சாதகமில்லாத நிலையில் இருக்கின்ற போது அவர்கள் உதவுவதற்காக வந்திருக்கின்றார்கள். ஒன்று போனால் ஒன்று என்ற நிலைமையிலே உங்களுக்கு உதவிகள் வந்து கொண்டிருக்கின்றது. அதனால் தைரியமாக நீங்கள் நல்ல வழியிலே சென்று நீங்கள் பயன்பெற்றுக் கொள்ள வேண்டும். ஒரு ஆசை வார்த்தை காட்டி உங்களை மோசமான வழியிலே இழுத்துச் செல்லக்கூடிய காரியங்களில் வரக்கூடிய நண்பர்களிடத்தில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அவர்களெல்லாம் உங்களை சோதனைக்காக வருகின்ற கிரகங்கள் மூலியமாக அனுப்பி வைக்கப்படுபவர்கள். எச்சரிக்கையாக தவிர்த்து விட்டால் நீங்கள் நிச்சயமாக எதிர்காலம் நன்றாக இருக்கும் உங்களுக்கு. அதுபோல மூன்று கூடையவன் இளைய சகோதரக்காரன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய், அந்த செவ்வாய் உங்களுக்கு கேந்திரத்திலே அமர்ந்து தொழில் சாணத்தை பார்த்து கொண்டிருக்கின்றார். இளைய சகோதர சகோதரர்கள் மூலியமாக உங்களுக்கு தொழில் ரீதியாக ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. அவர்களும் இந்த மாதத்திலே உங்களுக்கு உதவிகளாக இருக்கின்றார்கள். அதே ஐந்து கூடிய புத்திரக்காரர் என்று சொல்லக்கூடிய புதன் மூன்றாம் இடத்திலே உச்சபலம் பெற்ற சூரியனோடு இருக்கின்றார். நிச்சயமாக அவர்களும் ஒரு பாதுகாப்பான சூழ்நிலையிலே வலிமையாக இருக்கின்றார்கள். ஆனால் ஐந்தாம் இடத்திற்கு பாதுகாப்பு இல்லை, புத்திரஸ்தானத்திற்கு பாதுகாப்பு இல்லை. அப்படி இருக்கின்ற பொழுது வக்கரம் பெற்ற சனியும் வக்கரம் பெற்ற குருவும் ஐந்தாம் இடத்தை பார்த்து கொண்டிருக்கின்ற பொழுது கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். குறிப்பாக புதிதாக திருமணமாகி இப்பொழுது மாதமாக இருக்கின்ற அந்த பெண் குழந்தைகளுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். புதிதாக திருமணமான அந்த இளம் பெண்கள், கர்ப்பஸ்திரீகள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். அதிலும் 2-3 மாத காலங்களாக கர்ப்பஸ்திரீகளாக இருக்கக்கூடிய இளம் தம்பதியைச் சேர்ந்த குழந்தைகள் கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் வக்ரகதி அடைந்து புத்திரஸ்தானத்தை பார்க்கின்றார் ஆண்களுக்கு. அப்படி என்ற பொழுது அவருடைய வாரிசுகளுக்கு பிரச்சனை ஏற்படக்கூடிய வாய்ப்பும் இருக்கின்றது. அதே மாதிரி குழந்தைகள் இடத்திலும் நீங்கள் பெரியவர்களாக இருந்தாலும் சரி, சிறியவர்களாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் கவனமாக நீங்கள் இருக்க ஏற்பாடு செய்ய வேண்டும். குழந்தைகள் பேரிலே அர்ச்சனைகள் செய்ய வேண்டும். குழந்தைகளுக்கு பாதுகாப்பு வளையத்தை அதிகப்படுத்திக் கொள்ள வேண்டும். இது உங்களுக்கு வருகின்ற 18ஆம் தேதி வரை குருவும் சனியும் சேர்ந்து வக்ரகதி அடைந்து ஐந்தாம் இடத்தை பார்க்கின்றார்கள். குரு 18ஆம் தேதிக்கு மேலே நகர்ந்து விருச்சிக ராசிக்கு சென்று விடுவார். சனி மட்டும் பார்ப்பார். இந்த 18ஆம் தேதி வரை ரொம்பவும் சிவியராக இருக்கின்றது. அதனால் நீங்கள் 18ஆம் தேதி வரை கொஞ்சம் எச்சரிக்கையாக குழந்தைகளின் பேரில் அர்ச்சனைகள் செய்து வருவது உங்களுக்கு நல்லது. அதே போன்று முன்னோர்கள் சார்ந்த விஷயங்களும் நம்மளுக்கு பாதகமாக இருக்கின்றது. உங்கள் வீட்டிலே முன்னோர்கள் பெரியவர்கள் இருந்தால் அவர்களுக்கும் நேரங்காலங்கள் சரியில்லாமல் சூழ்நிலை இருக்கின்றது, கவனம் தேவை. அதே போல ஆறாம் வீட்டிற்கு அதிபதியாக விளங்கக்கூடிய சந்திரன் அவர் 2.25 நாட்கள் ஒருமை சுழற்சியிலே இருப்பதால் நிர்மாணம் செய்ய முடியாது. இருப்பினும் ஆறாம் இடத்திற்கு 18ஆம் தேதிக்கு மேலே வக்ரகதி அடைந்து குரு பார்க்க போகின்றார். அப்படியானால் நிச்சயமாக ஒரு எதிர்ப்புகள் வலிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கின்றது. நீங்கள் செய்கின்ற வேலைகளிலே, தொழிலிலே அல்லது போகின்ற இடங்களிலே எதிர்ப்புகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்கின்றது. அதனால் அந்த நேரங்களிலே நீங்கள் தேவையில்லாத வார்த்தைகளை பேசி பிரச்சனையை வளர்த்துவிடக்கூடாது. பொறுமையாக இருந்து காரியத்தை சாதிக்க வேண்டும். ஏனென்றால் எவ்வாறாவது நீங்கள் பிரச்சனையை மாட்ட வேண்டும், அதன் மூலியமாக நீங்கள் கஷ்டம் அனுபவிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இப்பொழுது கிரகம் வேலை செய்கின்றது. அதற்கு தகுந்தாற்போல் நீங்களும் வளைந்து கொடுத்து சென்று விட்டால் பிரச்சனையில் தவிர்க்க முடியாது. கவனம் தேவை. அதுபோல் களத்திரக்காரர் என்று சொல்லக்கூடிய ஏழுக்குடையவன் மிக வலிமையாக உங்களுக்கு ஆட்சி பலம் உச்சபலம் அடைந்து அமர்ந்திருக்கின்றார் மூன்றாம் இடத்திலே. அங்கே அமர்ந்து ஒன்பதாம் இடத்தை பார்த்து கொண்டிருக்கின்றார். ஒரு திரிகோணஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மகாலட்சுமி வீட்டை பார்த்து கொண்டிருக்கின்றார் ஏழுக்குடையவன். அப்படியானால் நிச்சயமாக இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு சாதகமாக இருக்கப் போகின்றார். 15ஆம் தேதி வரை ஒன்பதாம் இடத்தை பார்க்க போகின்றார். 15ஆம் தேதிக்கு மேலே 10ஆம் இடத்தை பார்க்க போகின்றார். தொழில் ரீதியாகவும் சரி, உங்களுக்கு பக்கபலமாகவும் இருந்து அனைத்து காரியங்களுக்கும் உதவிகரமாக உங்கள் இல்லற துணை இந்த மாதம் முழுவதுமே செயலாற்றுவார்கள். பிரச்சனை உங்களுக்கு இருக்கின்ற பொழுது அவர்கள் கை கொடுக்க தயாராகி விட்டார்கள். அதனால் நிச்சயமாக பக்கபலமாக உங்களுக்கு சப்போர்ட் இருக்கின்றது. கவலைப்பட வேண்டாம். நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல ஆலோசனை சொல்லக்கூடிய தகுதி அவர்களுக்கு வந்துவிடும். ஏன்னால் நீங்கள் சுயபுத்தி இழந்து காணப்படுவீர்கள். அவர்கள் சுயபுத்தி நன்றாக இருந்து உங்களுக்கு உதவிகரமாக இருக்கப் போகின்றார்கள். அந்த ஆலோசனைகளை பெற்றுக்கொள்ளுங்கள், தவிர்த்து விடாதீர்கள். அதே போன்று எட்டாம் வீடு என்பது நம்மளுக்கு ஆயுள் ஸ்தானம். அந்த இடத்திற்கு அதிபதியாக வழங்கக்கூடியவர் புதன். அவரும் இப்பொழுது ஒரு நல்ல நிலைமையிலே இருந்து கொண்டிருக்கின்றார். இருப்பினும் வக்கரம் பெற்ற சனி எட்டாம் இடத்தை பார்த்து கொண்டிருக்கின்றது. எவ்வாறாவது உடல் நலத்திலும் கேடை விளைவிக்க வேண்டும் என்ற சூழ்நிலை. அதனால் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்து உடல் நலத்திலும் நீங்கள் அக்கறை செலுத்திக் கொள்ள வேண்டும். அது உங்களுக்கு பாதுகாப்பை தரும். ஒன்பதாம் வீட்டிற்கு அதிபதி உதவிகரமாக இருந்து கொண்டிருக்கின்றார். குலதெய்வத்தினுடைய அனுக்கிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக இருக்கின்றது. குலதெய்வ வழிபாடை கையில் எடுத்துக் கொள்ளுங்கள், நிச்சயமாக உதவி கிடைக்கும். அதே போன்று தொழில் ரீதியாக அனைவருமே இந்த மாதம் முழுவதும் கடினமாக உழைக்கப் போகின்றீர்கள். நல்ல சுறுசுறுப்பாக இருக்கப் போகின்றீர்கள். அனைத்து தரப்பினருமே, நீங்கள் உள்ளூர், வெளியூர், வெளிநாடு இருக்கின்ற அனைத்து சொந்தங்களுமே, வியாபாரிகள் மற்றும் முதலீட்டாளர்கள் என்று சொல்லக்கூடிய அனைவருமே மிகவும் சுறுசுறுப்பாக இயங்கப் போகின்றீர்கள். காரணம், செவ்வாயின் பார்வை 10ஆம் இடத்திற்கு முழுமையாக இந்த மாதம் முழுவதும் கிடைக்கின்றது. 10ஆம் இடம் வலிமை அடைந்திருக்கின்றது. 10ஆம் இடத்திற்கு அதிபதி 10ஆம் இடத்தை பார்க்கின்ற போது தொழில் ரீதியாக நீங்கள் நிறைய சாதிக்க வாய்ப்பு இருக்கின்றது. 18ஆம் தேதிக்கு மேலே வக்ரகதி அடைந்து 10ஆம் இடத்திலே குரு வந்து அமர்ந்து விடுவார். அதன் பின்பு சற்று சோதனைகள் அதிகரிக்கும். அந்த நேரத்திலே அதற்கு 18ஆம் தேதிக்கு மேலே தொழில் ரீதியாக கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். யாரிடத்திலும் பகைமையை வளர்த்துக் கொள்ளக்கூடாது. குறிப்பாக கடின உழைப்பாளிகள், உடன் வேலை செய்கின்றவர்களோடு பிரச்சனைகள் எதுவும் வந்தாலும் அதை தவிர்த்து விடுவது நல்லது.
அதே போன்று வெளிநாட்டில் இருக்கின்ற நம்ம சொந்தங்கள் கவனமாக செயலாற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். லாபஸ்தானத்திலே லாபஸ்தானாதிபதி வக்கரகதி அடைந்து அமர்ந்திருக்கின்றார். இப்போ லாபம் கைக்கு வருவது என்பதும் நம்மளுக்கு பிரச்சனையாக இருக்கின்றது. இப்படிப்பட்ட காலகட்டங்களிலே தெய்வ வழிபாடு நம்மளுக்கு கை கொடுக்கும். நீங்கள் என்ன செய்யுங்கள் என்றால் சனி பகவானுக்கு விளக்கேற்றி வாருங்கள். சனி பகவானுக்கு நவகிரகத்தை சனிக்கு விளக்கேற்ற வேண்டும். அதுபோல சிவ ஆலயத்திலே தட்சிணாமூர்த்திக்கு வழிபாடு செய்ய வேண்டும். தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்தாலும் நல்லது. அதே போன்று கற்பன சுவாமியை வழிபாடு செய்ய வேண்டும். என்றால் சனி பகவான் ஒரு காவல் தெய்வம். அவர் இப்பொழுது குருவினுடைய வீட்டிலே அமர்ந்திருக்கின்றார். அந்த வீட்டிலே அமர்ந்திருக்கின்ற பொழுது அந்த வீட்டிற்குரிய காவல் தெய்வத்திற்கு நாம் வழிபாடு செய்கின்ற பொழுது நம்மளுக்கு ஒரு நல்ல காரியங்கள் நடக்க வாய்ப்பு இருக்கின்றது. அப்படியானால் கற்பன சுவாமிக்கு நீங்கள் வழிபாடு செய்கின்ற பொழுது நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பல இடங்களிலே கற்பன சுவாமி என்பார்கள். அதே போன்று சுடலை மாடன், ஒவ்வொரு இடங்களுக்கும் தகுந்தாற்போல் பெயரை மாற்றி அவர் வழிபாடு செய்கின்றார்கள். அந்த தெய்வத்திற்கு வழிபாடு செய்யுங்கள், ஐயனார் என்று குறிப்பிடுகின்றார்கள். இப்படி நீங்கள் அந்த காவல் தெய்வத்திற்கு வழிபாடு செய்யுங்கள், கண்டிப்பாக நல்லது நடக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்ற இப்பொழுது இந்த கும்பராசி நண்பர்களுக்கு சந்திராசிரமம் எந்த நேரத்தில் வருகின்றது என்பதை காண்போம். மே மாதம் 14ஆம் தேதி பகல் 1:45 முதல் மே மாதம் 16ஆம் தேதி மாலை 4:46 வரை உங்களுக்கு சந்திராசிரமம் இருக்கின்றது. அந்த நேரத்திலே கொஞ்சம் கவனமாக செயலாற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். இந்த மாதத்திலே வருகின்ற முக்கிய தினங்களை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த மே மாதம் 1ஆம் தேதி முதல் 31ஆம் தேதி வரை என்பது நம்ம தமிழுக்கு சித்திரை மாதம் 18ஆம் தேதி முதல் வைகாசி மாதம் 17ஆம் தேதி வரை. இந்த சித்திரை நம்ம தமிழ் ஆண்டு புதிய ஆண்டு பிறந்திருக்கின்றது. அந்த சித்திரை மாதத்தினுடைய 18ஆம் தேதி முதல் வைகாசி 17 வரை. ஆங்கில தேதிக்கு மே மாதம் 2ஆம் தேதி தேய்பிறை பிரதோஷ நாளாக இருக்கின்றது. தேய்பிறை நாள் அன்றைய தினம் பிரதோஷம். 3ஆம் தேதி மாத சிவராத்திரி தினம், தேய்பிறை முகூர்த்த நாளாகவும் இருக்கின்றது. 4ஆம் தேதி சர்வ அமாவாசை தினம். இந்த 4ஆம் தேதி தான் அக்னி நட்சத்திரம் ஆரம்பமாகின்றது. மே மாதம் 4ஆம் தேதி அக்னி நட்சத்திரம் ஆரம்பம். அதேபோல 6ஆம் தேதி நீங்கள் சந்திர தரிசனம் காண்பதற்கு உகந்த நாள். 8ஆம் தேதி சதுர்த்தி விரதம். 10ஆம் தேதி சஷ்டி விரதம், அன்று வளர்பிறை முகூர்த்த நாள். 14ஆம் தேதி ஏகாதசி விரதம். 16ஆம் தேதி வளர்பிறை நாள், பிரதோஷம் அன்று முகூர்த்த நாள்.
18ஆம் தேதி பௌர்ணமி விரதம், வைகாசி விசாகம். 22ஆம் தேதி சங்கடகர சதுர்த்தி தினம். 24ஆம் தேதி சிரவண விரதம், தேய்பிறை முகூர்த்த நாள். 29ஆம் தேதி அக்னி நட்சத்திரத்தினுடைய நிவர்த்தி அடையக்கூடிய நாளாக இருக்கின்றது. அன்று தேய்பிறை முகூர்த்த நாள். 30ஆம் தேதி சர்வ ஏகாதசி தினம், அன்றைய தினம் கரிநாள். 31ஆம் தேதி பிரதோஷம், அன்று கரிநாளாகவும் இருக்கின்றது. அதே போல இந்த மாதத்திலே கிரகங்கள் எந்தெந்த கிரகங்கள் பயிற்சி ஆகின்றன என்பதை காண இருக்கின்றோம். 7ஆம் தேதி சனி பகவான் தனுசு ராசியிலே வக்ரகதியை அடைகின்றார், வக்ர நிலைக்கு ஆரம்பிக்கின்றார். 12ஆம் தேதி மேஷத்தில் இருந்த புதன் ரிஷபத்திற்கு செல்கின்றார். 15ஆம் தேதி சூரியன் மேஷத்திலிருந்து ரிஷபத்திற்கு செல்கின்றார். சூரியன் ரிஷப ராசிக்கு வைகாசி 1ஆம் தேதி அங்கே சென்று விடுவார். அதுவரை மேஷத்திலே இருக்கின்றார். 18ஆம் தேதி குரு வக்ரகதி அடைந்து பின்னோக்கி நகர்ந்து விருச்சிக ராசியில் சென்று அமர்கின்றார். 29ஆம் தேதி புதன் மிதுன வீட்டிலே சொந்த வீட்டிலே சென்று ஆட்சி பலம் அடைகின்றார். இது கிரகங்கள் இந்த மாதத்திலே பயிற்சியாகின்ற விவரங்கள். இந்த கிரகங்கள் பயிற்சி ஆகின்ற பொழுது 12 ராசிக்காரர்களாகிய நமக்கு எந்தெந்த வகையிலே சில சாதகம் இருக்கின்றது, எந்தெந்த வகையிலே பாதகம் இருக்கின்றது என்பதை முழுமையாக நாம் தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். அதற்கு தகுந்தாற்போல் நாம் காரியங்களை சாதித்துக் கொள்ள வேண்டும். இந்த May மாதம் 12 ராசிக்காரர்களுக்குமே ஒவ்வொரு வகையிலே ஏதேனும் ஒரு வகையான நன்மையோ ஒரு பிரச்சனையோ கொடுக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த மாதம் அமைகின்றது. காரணம், மிகப்பெரிய சுபகிரகமான குருவும் மிகப்பெரிய ஒரு பாவகிரகமான சனியும் வக்ரகதி அடைகின்றன. இந்த வக்ரகதி அடைகின்ற பொழுது இந்த சனிக்கும் குருவுக்கும் தொடர்பு கொண்ட ராசியில் உள்ளவர்கள் அனைவருமே அதிகமாக சில நேரங்களிலே ஏதேனும் ஒரு பிரச்சனையிலோ மாட்டக்கூடிய சூழ்நிலையோ அல்லது ஏதேனும் ஒரு வகையிலே நீங்கள் பாதிப்பு அடையக்கூடிய சூழ்நிலையிலோ இந்த மாதம் அமைகின்றது. ஆனால் இந்த மாதம் நீங்கள் கொஞ்சம் சொல்லுகின்ற விஷயங்களை கவனமாக கருத்தில் கொண்டு எச்சரிக்கையாக நீங்கள் பயணம் செய்தீர்கள் என்றால் நிச்சயமாக நாம் பாதுகாப்பாக இருக்கலாம். ஏன்னா கிரகங்கள் என்பது அவர்கள் செய்ய வேண்டிய கடமையை செய்வதற்காக அந்தந்த நிலையை அடைகின்றார்கள். அதை நாம் முன்கூட்டியே தெரிந்து கொள்வதால் அதற்கு தக்கவாறு நாம் வளைந்து கொடுத்து செல்லும் பொழுது நிச்சயமாக நாம் பாதுகாக்கப்படுவோம்.
முதலீடுகள் பாதுகாக்கப்படும், பிரச்சனைகளை தவிர்த்து கொள்ளலாம். ஏதேனும் ஒரு வகையிலே முயற்சிகள் எடுக்கின்ற பொழுது எச்சரிக்கையாக இருக்கலாம். இப்படி ஏதாவது ஒரு வகையிலே உங்களுக்கு பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. கண்டிப்பாக 12 ராசிக்காரர்களுக்கும் ஏதேனும் ஒரு வகையிலே இந்த சனியும் குருவும் தொடர்பில் தான் இருப்பார்கள். அதனால் நிச்சயமாக அனைவருமே நீங்கள் இந்த மாத ராசி பலனை கருத்திலே கொள்ள வேண்டும், கவனமாக இருக்க வேண்டும். அதே போன்று நான் மாதா மாதம் குறிப்பிடுவது போன்று ஜாதகம் பார்க்க விரும்பும் நண்பர்கள் தாராளமாக என்னிடத்திலே என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு உங்களுடைய ஜாதகத்தை அனுப்பி பலன்களை தெரிந்து கொள்ளலாம். காணிக்கை விவரங்கள் எவ்வளவு என்பதை நீங்கள் ஃபோனிலே தொடர்பு கொண்டு கேட்டுக்கொள்ளுங்கள். அதே போன்று கமெண்ட் பாக்ஸிலே கேள்வி கேட்டு தயவுசெய்து எனக்காக காத்திருக்கும் நண்பர்கள், எனக்கு நேரமின்மையின் காரணமாக பதிலளிக்க முடியாத சூழ்நிலை, வேறு ஏனும் என்னை தவறாக புரிந்து கொள்ள வேண்டாம். தயவுசெய்து நீங்கள் தொடர்ந்து ராசி பலனை கண்டு பயன்பெற்றால் எனக்கு போதுமானது. வணக்கம்.